இந்த வீடியோவில் tenth வரலாறுல தமிழ்நாட்டில் விடுதலை போராட்டம், தமிழ்நாட்டில் சமூக மாற்றங்கள், இதுலேருந்து ஐம்பது வினாக்கள் பார்க்க போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். டெலகிராமில் இன்னும் நீங்கள் ஜாயின் பண்ணலாம், ஜாயின் பண்ணிக்கோங்க. டெலகிராம் லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இதுக்கான Playlist லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷன்லேயே இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. சென்னை வாசிகள் சங்கம் குறித்த கூற்றுகளில் தவறானதை தேர்ந்தெடு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சென்னை வாசிகள் சங்கம் குறித்த கூற்றுகளில் தவறானது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இவ்வமைப்பில் வணிகர்களே அதிக எண்ணிக்கையில் அங்கம் வகித்தன. ஏ வந்து சரிதான். இவ்வமைப்பில் வணிகர்களே அதிக எண்ணிக்கையில் அங்கம் வகித்தனர். ஏ வந்து சரிதான். தனது உறுப்பினர்களின் நலன்களை முன்னெடுப்பது, வரிகளை குறைக்க கோரிக்கை வைப்பது போன்ற நோக்கங்களை இவ்வமைப்பு உள்ளடக்கியிருந்தது. இல்லை பியும் சரிதான். கிறிஸ்தவ சமய பரப்பாளர்களின் செயல்பாடுகளுக்கு அரசு வந்து ஆதரித்தது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இல்லை சி தான் தவறானது. கிறிஸ்தவ சமய பரப்பாளர்களின் செயல்பாடுகளுக்கு வந்து அரசு வந்து எதிர்த்தது, இதில் ஆதரித்ததுன்னு கொடுத்துருக்காங்க. சி தான் தவறானது. டி முத்துசாமி என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தின் முதல் இந்திய நீதிபதியாக நியமிக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஏழு. சென்னை உயர்நீதிமன்றத்தின் முதல் இந்திய நீதிபதியாக நியமிக்கப்பட்ட ஆண்டு வந்து ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஏழு. சென்னை மகாஜன சபையின் முதல் தலைவராக பொறுப்பேற்றவர் பி ரங்கையா. சென்னை மகாஜன சபையின் முதல் தலைவராக பொறுப்பேற்றவர் யார்னா பி ரங்கையா. கீழ்கண்டவர்களுள் சென்னையை சேர்ந்த புகழ்பெற்ற தமிழ்நாட்டு மிதவாத தலைவர்கள். கீழ்கண்டவர்களுள் சென்னையை சேர்ந்த புகழ்பெற்ற தமிழ்நாட்டு மிதவாத தலைவர்கள் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. V S Srinivasanar, P S Sivasamy, V Krishnasamy, T R Venkatramanar, G A Natesan, T M Madhavarao, S Subramanianar. இதில் அனைத்துமே சரிதான். இந்திய தேசிய காங்கிரசின் முதல் கூட்டம் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு எங்கு நடைபெற்றது? இந்திய தேசிய காங்கிரசின் முதல் கூட்டம் வந்து ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி அஞ்சில் நடந்துச்சு. அது எங்கே நடந்துச்சு அப்படின்னு கேட்டிருக்காங்க. பம்பாயில். இந்த கூட்டத்தில் மொத்தமாக எத்தனை பிரதிநிதிகள் வந்து சேர்ந்தாங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா எழுபத்தி ரெண்டு பிரதிநிதிகள் வந்து கலந்து கொண்டாங்க. இதில் வந்து இருபத்தி ரெண்டு பிரதிநிதிகள் வந்து சென்னையை சேர்ந்தவங்க. கீழ்கண்ட எந்த செய்தித்தாள்கள் சுதேசி இயக்கத்தின் போது பாண்டிச்சேரியிலிருந்து வெளிவந்தன அப்படின்னு கேட்டிருக்காங்க. எந்த செய்தித்தாள் வந்து சுதேசி இயக்கத்தின் போது பாண்டிச்சேரியிலிருந்து வெளிவந்தது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்தியா, விஜயா, சூரியோதயம்.
சுதேசமித்திரன் வராது. ஒன்று மூணு நாலு தான் சரி. ஆப்ஷன் வந்து ஏ. அயர்லாந்தின் தன்னாட்சி அமைப்புகளை அடியொற்றி தன்னாட்சி இயக்கத்தை முன்மொழிந்தவர். தன்னாட்சி இயக்கத்தை முன்மொழிந்தவர் யாருன்னா அன்னி பெசன்ட். தமிழ்நாட்டில் ஒத்துழையாமை இயக்கத்தை தலைமையேற்று நடத்தியவர்கள். தமிழ்நாட்டில் ஒத்துழையாமை இயக்கத்தை தலைமையேற்று நடத்தியவர்கள் யாருன்னா ராஜாஜி, பெரியார். தமிழ்நாட்டில் சுயராஜ்ய கட்சியினருக்கு தலைமை ஏற்றவர்கள். தமிழ்நாட்டில் சுயராஜ்ய கட்சியினருக்கு தலைமை ஏற்றவர்கள் யாருன்னா எஸ் சீனிவாசனார், எஸ் சத்தியமூர்த்தி. இதில் மூணு நாலு தான் சரி. ஆப்ஷன் வந்து சி. அடுத்தது கூற்று கொடுத்துருக்காங்க. கூற்று ஒன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில் நடைபெற்ற தேர்தலில் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்களில் சுயராஜ்ய கட்சியினர் பெரும்பான்மை இடங்களில் வெற்றி பெற்றனர். கூற்று ஒன்று வந்து சரிதான். எந்த ஆண்டுன்னு கேட்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில் நடைபெற்ற தேர்தலில் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்களில் சுயராஜ்ய கட்சியினர் பெரும்பான்மை இடங்களில் வெற்றி பெற்றனர். கூற்று ஒன்று வந்து சரிதான். கூற்று இரண்டு, சுயராஜ்ய கட்சி காங்கிரசின் கொள்கைக்கு இணங்க ஆட்சி பொறுப்பை ஏற்க மறுத்தது. இதில் கூற்று இரண்டும் சரிதான். சுயராஜ்ய கட்சியினர் வந்து பெரும்பான்மையான இடங்களில் வெற்றி பெற்றாலும் சுயராஜ்ய கட்சி வந்து காங்கிரசின் கொள்கைக்கு இணங்க ஆட்சி பொறுப்பை ஏற்க மறுத்தது. இதில் கூற்று ஒன்று இரண்டுமே சரிதான். ஆப்ஷன் வந்து சி. கூற்று ஒன்று மற்றும் கூற்று இரண்டு சரி. சரியான வாக்கியத்தை தேர்ந்தெடுக்கவும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் நடைபெற்ற தேர்தலில் சுயராஜ்ய கட்சியினர் போட்டியிடாததால் நீதி கட்சி எளிதாக வெற்றி பெற்றது. இல்லை ஒன்று வந்து சரிதான். எந்த ஆண்டு வெற்றி பெற்றதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் நடைபெற்ற தேர்தலில் சுயராஜ்ய கட்சியினர் போட்டியிடாததால் நீதி கட்சி வந்து எளிதாக வெற்றி பெற்றது. ரெண்டு, நீதி கட்சி தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து வரை ஆட்சி செய்தது. இல்லை ரெண்டு வந்து தவறு. நீதி கட்சி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு வரைக்கும் தான் ஆட்சி செய்தது. இல்லை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்துன்னு கொடுத்துருக்காங்க. ரெண்டு வந்து தவறு. ஒன்று சரி, ரெண்டு வந்து தவறு. இல்லை சரியான வாக்கியம்னு கேட்டிருக்காங்க. ஒன்று மட்டும் சரி. நீல் சிலை எந்த ஆண்டு அகற்றப்பட்டு சென்னை அருங்காட்சியகத்திற்கு கொண்டு செல்லப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில். நீல் சிலை எந்த ஆண்டு அகற்றப்பட்டு சென்னை அருங்காட்சியகத்திற்கு கொண்டு செல்லப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில். தவறான கூற்றை தேர்ந்தெடு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு இந்திய அரசாங்க சட்டம் மாநில சுயாட்சிக்கு வழிவகுத்தது. ஒன்று வந்து சரிதான். இந்திய அரசாங்க சட்டம் மாநில சுயாட்சிக்கு வழிவகுத்த ஆண்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்து.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்து சட்டப்படி சட்டமன்றத்திற்கு பொறுப்பான அமைச்சர்கள் குழு மாகாண அதிகாரங்களை நிர்வகித்தது. இல்லை பியும் சரிதான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்து சட்டப்படி சட்டமன்றத்திற்கு பொறுப்பான அமைச்சர்கள் குழு மாகாண அதிகாரங்களை நிர்வகித்தது. இல்லை பியும் சரிதான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்து சட்டப்படி தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசின் ஆலோசனைகளை புறக்கணிக்கும் அதிகாரத்தை ஆளுநர் பெற்றிருந்தார். இல்லை சியும் சரிதான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு தேர்தலில் நீதி கட்சி வெற்றி பெற்றது. இல்லை டி தான் தவறானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு தேர்தலில் வந்து காங்கிரஸ் தான் வெற்றி பெற்றது. நீதி கட்சி வந்து படுதோல்வி அடைந்தது. இல்லை தவறான கூற்று எதுன்னு தான் கேட்டிருக்காங்க. டி தான் தவறானது. இந்திய எதிர்ப்பு போராட்ட நிகழ்வுகளில் தவறானது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்தி எதிர்ப்பு போராட்ட நிகழ்வுகளில் தவறானது எதுனா, இந்திய எதிர்ப்பு போராட்டத்திற்கு ஒடுக்கப்பட்டோர் கூட்டமைப்பும் முஸ்லீம் லீகும் ஆதரவு அளித்தனர். ஏ வந்து சரியானதுதான். இந்திய எதிர்ப்பு போராட்டத்திற்கு ஒடுக்கப்பட்டோர் கூட்டமைப்பும் முஸ்லீம் லீகும் ஆதரவு அளித்தனர். ஏ வந்து சரிதான். தாளமுத்து மற்றும் நடராஜன் என்னும் இரண்டு போராட்டக்காரர்கள் சிறையில் மரணமடைந்தனர். இல்லை பியும் சரிதான். திருச்சியிலிருந்து சென்னைக்கு ஊர்வலம் ஒன்று திட்டமிடப்பட்டது. சியும் சரிதான். திருச்சியிலிருந்து சென்னைக்கு ஊர்வலம் ஒன்று திட்டமிடப்பட்டது. இல்லை சியும் சரிதான். பெரியார் உட்பட நூற்றி இருபது போராட்டக்காரர்கள் கைது செய்யப்பட்டனர். இல்லை டி தான் தவறானது. நூற்றி இருபது போராட்டக்காரர்கள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆயிரத்தி இரநூறு பேர். பெரியார் உட்பட ஆயிரத்தி இரநூறு போராட்டக்காரர்கள் கைது செய்யப்பட்டனர். இல்லை நூற்றி இருபது பேர்னு கொடுத்துருக்காங்க. டி தான் தவறானது. அடுத்தது பொறுத்துக. சென்னை வாசிகள் சங்கம், சித்திரவதை ஆணையம். சென்னை வாசிகள் சங்கம் வந்து சித்திரவதை ஆணையம். ஈவேரா வைக்கம் வீரர். ஈவேரா வந்து வைக்கம் வீரர். எஸ் என் சோமையாஜுலு நீல் சிலையை அகற்றுதல். வேதாரண்யம் ஆணையம் உப்பு சத்தியாகிரகம். தாளமுத்து இந்தி எதிர்ப்பு போராட்டம். இல்லை ஆப்ஷன் வந்து சி நாலு அஞ்சு ரெண்டு மூணு ஒன்று. வெள்ளையனே வெளியேறு தீர்மானம் நிறைவேற்றப்பட்ட நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு ஆகஸ்ட் எட்டு. வெள்ளையனே வெளியேறு தீர்மானம் நிறைவேற்றப்பட்ட நாள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு ஆகஸ்ட் வந்து எட்டு. சென்னையில் முதல் காங்கிரஸ் அமைச்சரவையை அமைத்தவர் ராஜாஜி. சென்னையில் முதல் காங்கிரஸ் அமைச்சரவையை அமைத்தவர் யாருன்னா ராஜாஜி. உப்பு சட்டங்களை மீறியதற்காக அபராதம் கட்டிய முதல் பெண்மணி ருக்மணி லட்சுமிபதி. உப்பு சட்டங்களை மீறியதற்காக அபராதம் கட்டிய முதல் பெண்மணி யாருன்னா ருக்மணி லட்சுமிபதி. தமிழ்நாட்டில் கிலாபத் எழுச்சி நடவடிக்கைகளின் முக்கிய மையமாக திகழ்ந்த இடம் வாணியம்பாடி. தமிழ்நாட்டில் கிலாபத் எழுச்சி நடவடிக்கைகளின் முக்கிய மையமாக திகழ்ந்த இடம் எதுனா வாணியம்பாடி. ரவுலட் சத்தியாகிரகம் குறித்த கூற்றுகளில் சரியானதை தேர்ந்தெடு. ஒன்று, சென்னை சத்தியாகிரக சபை என்ற அமைப்பு நிறுவப்பட்டது. ரெண்டு, Rajaji, Kasturi Rangar, S Sathyamurthy, George Joseph ஆகியோர் சத்தியாகிரக கூட்டத்தில் உரை நிகழ்த்தினர். தொழிலாளர்களுக்கென தனியாக நடத்தப்பட்ட கூட்டம் ஒன்றில் V Kalyanasundaram, B P Wadia, V U C ஆகியோர் உரையாற்றினர். ரவுலட் சத்தியாகிரகத்தில் மாணவர்களும் பெண்களும் பங்கேற்கவில்லை. இல்லை, சரியான கூற்று எதுன்னு தான் கேட்டிருக்காங்க. சென்னை சத்தியாகிரக சபை என்ற அமைப்பு நிறுவப்பட்டது. ஒன்று வந்து சரிதான். Rajaji, Kasturi Rangam, S Sathyamurthy, George Joseph ஆகியோர் சத்தியாகிரக கூட்டத்தில் உரை நிகழ்த்தினர். இல்லை, ரெண்டும் சரிதான். தொழிலாளர்களுக்கென தனியாக நடத்தப்பட்ட கூட்டம் ஒன்றில் V Kalyanasundaram, B P Wadia, V U C ஆகியோர் உரையாற்றினர். இதில் மூணு சரிதான். ரவுலட் சத்தியாகிரகத்தில் மாணவர்களும் பெண்களும் பங்கேற்கவில்லை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதோட முக்கியமான அம்சமே ரவுலட் சத்தியாகிரகத்தில் வந்து மாணவர்களும் பெண்களும் பங்கேற்றனர். இல்லை, பங்கேற்கவில்லை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நாலு மட்டும் தவறானது. இல்லை, சரியான கூற்று எதுன்னு தான் கேட்டிருக்காங்க. ஒன்று, ரெண்டு, மூணு சரி. ஆப்ஷன் வந்து ஏ. மதுரை மக்களால் ரோசாப்பு துரை என அழைக்கப்பட்டவர் ஜார்ஜ் ஜோசப். கருப்பு சட்டத்தை எதிர்க்கும் நோக்கில் கடை அடைப்பும் வேலை நிறுத்தங்களும் நடத்தப்பட்ட நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது ஏப்ரல் வந்து ஆறு. கருப்பு சட்டத்தை எதிர்க்கும் நோக்கில் கடை அடைப்பும் வேலை நிறுத்தங்களும் நடத்தப்பட்ட நாள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது ஏப்ரல் வந்து ஆறு. வ உ சிதம்பரனார் அவர்கள் எந்தெந்த இரு கப்பல்களை விலைக்கு வாங்கி அவற்றை தூத்துக்குடி மற்றும் கொழும்புக்கு இடையே ஓட்டினார்? கப்பல்களின் பெயர்கள் கேட்டிருக்காங்க. காளியா, லாவோ. வ உ சிதம்பரனார் எந்தெந்த இரு கப்பல்களை விலைக்கு வாங்கி அவற்றை தூத்துக்குடி மற்றும் கொழும்புக்கு இடையே ஓட்டினார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. காளியா, லாவோ. காங்கிரசின் மூன்றாவது மாநாடு யாருடைய தலைமையில் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஏழில் சென்னையில் இன்று ஆயிரம் விளக்கு என்று அழைக்கப்படுகின்ற மக்கிஸ் தோட்டத்தில் நடைபெற்றது?
காங்கிரசின் மூன்றாவது மாநாடு யாருடைய தலைமையில் நடைபெற்றதுன்னா பத்ருதீன் தியாப்ஜி. எந்த ஆண்டு நடைபெற்றது அப்படின்னு கேட்டாங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஏழில். எங்கே நடைபெற்றதுன்னா சென்னையில். ஆயிரம் விளக்கு என அழைக்கப்படுவது எதுனா மக்கிஸ் தோட்டம். அதிநவீன வசதிகளுடன் கூடிய ரயிலில் அடிமைகளாக இருப்பதை விட சுதந்திரத்துடன் கூடிய மாட்டு வண்டியே சிறந்தது என்று கூறியவர் அன்னி பெசன்ட். இது வந்து முக்கியமானது. பத்தொன்பதாம் நூற்றாண்டில் தமிழ் செவ்வியல் இலக்கியங்களை மீண்டும் கண்டறிவதற்காக தங்கள் வாழ்நாள் முழுவதையும் செலவழித்தவர்கள். பத்தொன்பதாம் நூற்றாண்டில் தமிழ் செவ்வியல் இலக்கியங்களை மீண்டும் கண்டறிவதற்காக தங்கள் வாழ்நாள் முழுவதையும் செலவழித்தவர்கள் யாருன்னு கேட்டிருக்காங்க. சி வை தாமோதரனார், உவே சாமிநாதர், இவங்க ரெண்டு பேரும் தான். இல்லை ஒன்று ரெண்டும் சரி. தவறான இணையை தேர்ந்தெடு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சீவக சிந்தாமணி வந்து ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஏழு, இது வந்து சரிதான். பத்து பாட்டு வந்து ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஒன்பது, இதுவும் சரிதான். சிலப்பதிகாரம் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு, சியும் சரியானது தான். புறநானூறு ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி மூணுன்னு கொடுத்துருக்காங்க. டி தான் தவறான இணை. புறநானூறு வந்து ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி நாலு வரணும், இல்லை தொண்ணூற்றி மூணுன்னு கொடுத்துருக்காங்க. டி தான் தவறானது. அடுத்தது பொறுத்துக. மணிமேகலை ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி எட்டு, ஐங்குறு நூறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணு, பதிற்று பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு, புறப்பொருள் வெண்பா மாலை ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஐந்து. ஆன்சர் வந்து அப்படியே ஸ்ட்ரெயிட்டாகவே கொடுத்துருக்காங்க. இந்த ஆண்டுகள்லாம் முக்கியமானது. மணிமேகலை ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி எட்டு, ஐங்குறு நூறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணு, பதிற்று பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு, புறப்பொருள் வெண்பா மாலை ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஐந்து. ஆப்ஷன் வந்து சி ஒன்று ரெண்டு மூணு நாலு. மறைமலை அடிகள் கீழ்கண்ட எந்த நூல்களுக்கு விளக்க உரை எழுதியுள்ளார்? மறைமலை அடிகள் கீழ்கண்ட எந்த நூல்களுக்கு விளக்க உரை எழுதியுள்ளார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. பட்டினப்பாலை, முல்லைப்பாட்டு, இந்த ரெண்டு நூலுக்கும் மூணு நாலும் சரி. மறைமலை அடிகள் வந்து எந்த நூலுக்கு விளக்க உரை எழுதியுள்ளார்னா பட்டினப்பாலை, முல்லைப்பாட்டு. மறைமலை அடிகள் இளைஞராக இருந்தபோது எந்த பத்திரிகையில் பணிபுரிந்தார்? மறைமலை அடிகள் இளைஞராக இருந்தபோது எந்த பத்திரிகையில் பணிபுரிந்தார்னா சித்தாந்த தீபிகா.
கீழ்கண்ட கூற்றுகளை ஆராய்க. கூற்று கொடுத்துருக்காங்க. மறைமலை அடிகள் வேதாச்சலம் என்ற தனது பெயரை தூய தமிழில் மறைமலை அடிகள் என மாற்றிக்கொண்டார். ஒன்று வந்து சரிதான். மறைமலை அடிகளின் இயற்பெயர் வந்து வேதாச்சலம். கூற்று ஒன்று வந்து சரிதான். கூற்று இரண்டு, மறைமலை அடிகளின் ஞானசாகரம் என்னும் பத்திரிகை ஞானோதயம் என பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. கூற்று இரண்டு வந்து தவறு. மறைமலை அடிகளின் ஞானசாகரம் என்னும் பத்திரிகை வந்து அறிவு கடல் என தான் பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. இல்லை ஞானோதயம்னு கொடுத்துருக்காங்க. கூற்று இரண்டு வந்து தவறு. ஒன்று மட்டும்தான் சரி. ஒன்று சரி, இரண்டு வந்து தவறு. ஆப்ஷன் வந்து ஏ. கூற்று ஒன்று சரி, கூற்று இரண்டு வந்து தவறு. கீழ்கண்டவற்றுள் தென்னிந்திய நல உரிமை சங்கம் வெளியிட்ட செய்தித்தாள்கள். தென்னிந்திய நல உரிமை சங்கம் வெளியிட்ட செய்தித்தாள்கள் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. திராவிடன், ஐஸ்டீன், பிரகாசிகா, இது மூணு தான் வரும். தமிழ் தேசிகம் வந்து வராது. ஆப்ஷன் வந்து ஏ. ஒன்று ரெண்டு மூணு. கீழ்கண்ட வாக்கியங்களை சரிபார்க்க. ஒடுக்கப்பட்ட பிரிவு குழந்தைகள் பொது பள்ளிகளில் சேர்த்து கொள்ளப்பட வேண்டும் என நீதி கட்சி அரசு ஆணை பிறப்பித்தது. ஒன்று வந்து சரிதான். ஒடுக்கப்பட்ட பிரிவு குழந்தைகள் பொது பள்ளிகளில் சேர்த்து கொள்ளப்பட வேண்டும் என நீதி கட்சி அரசு ஆணை பிறப்பித்தது. ஒன்று வந்து சரிதான். ரெண்டு, இச்சமூக குழுக்களை சேர்ந்த மாணவர்களுக்கென ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் தங்கும் விடுதிகள் உருவாக்கப்பட்டன. இதில் ரெண்டு வந்து தவறானது. இச்சமூக குழுக்களை சேர்ந்த மாணவர்களுக்கென ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் உருவாக்கப்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் உருவாக்கப்படல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில் தான் தங்கும் விடுதிகள் வந்து உருவாக்கப்பட்டது. இதில் ரெண்டு வந்து தவறானது. ஒன்று சரி, ரெண்டு வந்து தவறானது. ஆப்ஷன் வந்து ஏ. பெரியார் குறித்த கூற்றுகளில் தவறானது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. பெரியார் சுயமரியாதை இயக்கத்தை தோற்றுவித்தார். ஒன்று வந்து சரிதான். ஈரோட்டைச் சேர்ந்த செல்வந்தரும் வணிகருமான வெங்கடப்பர் சின்ன தாயம்மாள் ஆகியோரின் மகனாவார். இல்லை ரெண்டும் சரிதான். சென்னையின் நகரசபை தலைவர் பதவி உட்பட பல பதவிகளையும் அவர் வகித்தார். இல்லை சி தான் தவறானது. சென்னை வராது, ஈரோடு. ஈரோடு நகரசபை தலைவர் பதவி உட்பட பல பதவிகளையும் அவர் வகித்தார். இதுதான் சரியானதாக வரும். இல்லை சென்னைன்னு கொடுத்துருக்காங்க. எந்த ஆண்டுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது வரைக்கும். அடுத்தது பொறுத்துக. பெரியார் தொடங்கிய இதழ்களை வந்து சரியான ஆண்டுகளோடு பொருத்தணும். குடியரசு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தில், ரிவோல்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு, புரட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு, பகுத்தறிவு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு, விடுதலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்து. இதை வந்து வரிசையாக நீங்கள் படித்து வச்சுக்கிட்டாலே போதும். ஃபஸ்ட்டு வந்து குடியரசு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து, ரிவோல்ட் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு, புரட்சி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு, பகுத்தறிவு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு, விடுதலை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்து. இதில் ஆப்ஷன் வந்து பி அஞ்சு நாலு மூணு ரெண்டு ஒன்று. பி ஆர் அம்பேத்கர் எழுதிய சாதி ஒழிப்பு என்னும் நூலை பெரியார் தமிழில் பதித்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு. பி ஆர் அம்பேத்கர் எழுதிய சாதி ஒழிப்பு என்னும் நூலை பெரியார் தமிழில் பதித்த ஆண்டு எப்பனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில். நீதி கட்சி சுயமரியாதை இயக்கத்துடன் இணைந்து திராவிடர் கழகம் என பெயர் சூட்டப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு. நீதி கட்சி சுயமரியாதை இயக்கத்துடன் இணைந்து திராவிடர் கழகம் என பெயர் சூட்டப்பட்ட ஆண்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு. கீழ்கண்ட வாக்கியங்களை சரிபார்க்க. ஒன்று, பெரியார் தன்னுடைய தொண்ணூற்றி நான்கு வயதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு இயற்கை எய்தார். இல்லை, ஒன்றே தவறானதுதான். பெரியார் தன்னுடைய தொண்ணூற்றி நான்கு வயதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு வராது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணாம் ஆண்டு இயற்கை எய்தார். இதுதான் சரியானதாக வரும். கூற்று ஒன்று வந்து தவறு. கூற்று இரண்டு, பெரியார் உடல் சென்னையில் பெரியார் திடலில் நல்லடக்கம் செய்யப்பட்டது. இல்லை, கூற்று இரண்டு வந்து சரிதான். ஒன்று வந்து தவறு, ரெண்டு வந்து சரி. ஆப்ஷன் வந்து பி, ஒன்று தவறு, ரெண்டு வந்து சரி. பெண்ணியம் குறித்து பெரியார் எழுதிய மிக முக்கியமான நூல். பெண்ணியம் குறித்து பெரியார் எழுதிய மிக முக்கியமான நூல் எதுனா பெண் ஏன் அடிமையானால். தமிழக அரசு இந்து வாரிசுரிமை சீர்திருத்த சட்டத்தை அறிமுகம் செய்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது. தமிழக அரசு இந்து வாரிசுரிமை சீர்திருத்த சட்டத்தை அறிமுகம் செய்த ஆண்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது. தவறான இணையை தேர்ந்தெடு. இரட்டைமலை சீனிவாசன் பெற்ற பட்டங்களை வந்து அதோட ஆண்டுகளோட பொருத்த சொல்லியிருக்காங்க. ராவ் சாஹிப் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு, ஒன்று வந்து சரிதான். ராவ் சாஹிப் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு. ராவ் பகதூர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது, ரெண்டும் சரிதான். ராவ் பகதூர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது. திவான் பகதூர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டுன்னு கொடுத்துருக்காங்க. இதில் மூணு தான் தவறானது. திவான் பகதூர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு வரணும். இல்லை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டுன்னு கொடுத்துருக்காங்க. மூணு வந்து தவறானது. இதில் தவறான இணை எதுன்னு தான் கேட்டிருக்காங்க. மூணு தான் தவறானது. டி தான் வரும். மூணு மட்டும் தவறு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டில் தஞ்சாவூரில் சங்கீத வித்யா மகாஜன சங்கம் என்ற அமைப்பை ஏற்படுத்தியவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டில் தஞ்சாவூரில் சங்கீத வித்யா மகாஜன சங்கம் என்ற அமைப்பை ஏற்படுத்தியவர் யாருன்னா ஆபிரகாம் பண்டிதர். இந்திய பெண்கள் சங்கம் எந்த ஆண்டு சென்னை அடையாற்றில் தொடங்கப்பட்டது? இந்திய பெண்கள் சங்கம் எந்த ஆண்டு சென்னை அடையாற்றில் தொடங்கப்பட்டதுன்னு கேட்டிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில். கீழ்கண்ட வாக்கியங்களை சரிபார்க்க. தேவதாசி முறையை ஒழிப்பதற்காக சட்டம் இயற்றப்பட வேண்டும் என்பதற்காக நடைபெற்ற இயக்கத்தில் டாக்டர் முத்துலட்சுமி அம்மையார் முதலிடம் வகித்தார். ஒன்று வந்து சரிதான். தேவதாசி முறையை ஒழிப்பதற்காக சட்டம் இயற்றப்பட வேண்டும் என்பதற்காக நடைபெற்ற இயக்கத்தில் டாக்டர் முத்துலட்சுமி அம்மையார் முதலிடம் வகித்தார். ஒன்று வந்து சரிதான். ரெண்டு, மதராஸ் தேவதாசி சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு என்னும் சட்டம் அரசால் இயற்றப்பட்டது. இல்லை, ரெண்டும் சரிதான். ஒன்றும் சரி, ரெண்டும் சரி. ஆப்ஷன் வந்து சி, இரண்டும் சரி. அடுத்தது பொறுத்துக. திராவிட இயக்கம் நடேசனார். திராவிட இயக்கம் வந்து நடேசனார். தொழிலாளன் சிங்காரவேலர். தனித்தமிழ் இயக்கம் மறைமலை அடிகள். தனித்தமிழ் இயக்கம் வந்து மறைமலை அடிகள். ஜீவிய சரித சுருக்கம் இரட்டைமலை சீனிவாசன். ஜீவிய சரித சுருக்கம் வந்து எந்த ஆண்டு வெளியிடப்பட்டது அப்படின்னு கேட்டாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதில். ஜீவிய சரித சுருக்கம் வந்து இரட்டைமலை சீனிவாசன். ஆப்ஷன் வந்து டி, நாலு மூணு ஒன்று ரெண்டு. திராவிட இயக்கம் நடேசனார், தொழிலாளன் சிங்காரவேலர், தனித்தமிழ் இயக்கம் மறைமலை அடிகள், ஜீவிய சரித சுருக்கம் இரட்டைமலை சீனிவாசன். இது எந்த ஆண்டு வெளியிடப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதில். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில் முதல் முதலாக மே தின விழாவை ஏற்பாடு செய்தவர். எந்த ஆண்டுனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில் முதல் முதலாக மே தின விழாவை ஏற்பாடு செய்தவர் யாருன்னா மா சிங்காரவேலர். மயிலை சின்னத்தம்பி ராஜா அவர்களால் அகில இந்திய ஒடுக்கப்பட்டோர் சங்கம் என்னும் அமைப்பு உருவாக்கப்பட்ட ஆண்டு யாரால் உருவாக்கப்பட்டதுன்னா மயிலை சின்னத்தம்பி ராஜா அவர்களால் அகில இந்திய ஒடுக்கப்பட்டோர் சங்கம் உருவாக்கப்பட்ட ஆண்டு எப்பனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு. பெரியார் எந்த புனைப்பெயரில் கட்டுரைகளை எழுதினார்? பெரியார் எந்த புனைப்பெயரில் கட்டுரைகளை எழுதினார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சித்திரபுத்திரன்.
தமிழ் மொழி ஒரு செம்மொழி, எனவே சென்னை பல்கலைக்கழகம் தமிழை ஒரு வட்டார மொழி என அழைக்கக்கூடாது என முதன் முதலாக வாதாடியவர். தமிழ் மொழி ஒரு செம்மொழி, எனவே சென்னை பல்கலைக்கழகம் தமிழை ஒரு வட்டார மொழி என அழைக்கக்கூடாது என முதன் முதலாக வாதாடியவர் யாருன்னா சூரிய நாராயண சாஸ்திரி. இது முக்கியமான வினா. திராவிட அல்லது தென்னிந்திய மொழிகளின் ஒப்பீட்டு இலக்கணம் என்னும் நூலை ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஆறில் இயற்றியவர். திராவிட அல்லது தென்னிந்திய மொழிகளின் ஒப்பீட்டு இலக்கணம் என்னும் நூலை ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஆறில் இயற்றியவர் யாருன்னா கால்டுவெல்.